கூடிய சீக்கிரமாக தமிழக வெற்றி கழகத்தோட கட்சியை முடக்கிடணும், அவரை வெளியே அனுப்பிச்சிடணும். ஸோ உதயநிதிக்கு எதிர்ப்புன்னு யாருமே இருக்கக்கூடாதுன்றத அளவில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அப்போ அவரோட தொகுதியில் நம்மளை வேலை செய்ய விடுவாங்களா? மெயினாக கொளத்தூர் தொகுதியிலும் நம்மளோட இந்த சேப்பாக்கம் தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு அவ்வளோ நெருக்கடிகள். ஸோ அதான் சொன்னேன்ல, ஒரு வாரத்துக்கு முன்னாடி மழை பெஞ்ச உடனே சேப்பாக்கம் தொகுதியில் பயங்கரமாக தண்ணி நின்றுருக்கு. அங்கே இருக்கிறவர் என்ன சொல்கிறாரு, நம்ம துணை முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விகடனுக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு.
நான் தொகுதியில் பகுதி செயலர் ஃபோன் அடிச்சு எங்கேயாவது தண்ணி நிற்குதா, எங்கேயுமே தண்ணி நிற்கலைங்க, எல்லாம் போயிடுச்சு. நாங்கள் அந்த 4-5 மாதம் நிறைய வேலை பார்த்துட்டோம் என் தொகுதியில். என் தொகுதியில் எப்பவுமே பெருசாக தண்ணி நிற்காது.
கேட்டிங்களா? அதாவது முதலமைச்சர் ஃபோன் பண்ணி தொகுதிக்கு போக சொன்னார். வெளியே மழை பெய்யறதே அவருக்கு தெரியலையா, அவ்வளோ மழை பெய்யுது அந்த டைமில், அதே தெரியலையா. தொகுதிக்கு போனோடனே இவர் பகுதி செயலாளருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாராம், சார் இங்கே மழை இருந்தால் தானே சார் உங்களை கூப்பிட முடியும், இங்கே எங்கேயுமே தண்ணி இல்லையே, நீங்கள் வந்து எங்கே நிற்பீங்க? அதாவது ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு இடம் இல்லை, தண்ணியில் இறங்கி நின்னா தானே ஃபோட்டோ ஷூட் எடுக்க முடியும், இடமே இல்லை அப்படின்னோடனே திரும்ப முதலமைச்சர் ஃபோன் பண்ணி, அப்பா தண்ணியே இல்லை, அப்போ வேறு தொகுதிக்கு போ அப்படின்னாலாம். குளத்தூர் போட்டா, ஐயோ என் தொகுதி, அந்த தொகுதியில் நான் தான் ஃபோட்டோ ஷூட் பண்ணுவேன், நீ எப்படி பண்ணுவ? அந்த மாதிரி ஒரு பேசஸில் விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.